அத்தியாயம் நாற்பத்தெட்டு. லாங் ஹாஃப் சென்னின் துணை மிருகம் இரண்டு. திடீரென்று ஏ ஹுவாவுக்கு ஒரு அதிர்ச்சி. பெரியவரின் கைகள் மட்டுமல்ல, அவரது தலையும் சில நரைத்த முடிகளும் கூட தங்க நிறமாக மாறின. ஒரு பெரிய தெய்வீக ஒளியில் மூழ்கியது போல அவரது முடி மேல்நோக்கி எழுந்தது. ஆச்சரியப்பட்ட ஏ ஹுவா பயத்தில் பின்வாங்கி குகையின் கல் சுவரில் சாய்ந்து நின்றார். இது ஒரு முழுமையான புத்திசாலித்தனமான உடலா? ஏ ஹுவா பதட்டத்துடன் கத்தினார். புத்திசாலித்தனமான உடல் என்பது ஏழாவது படி நைட் வீரர்களால் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சக்தி. ஆனால் ஒரு வீரரின் சக்தி அதிகரிக்கும் போது இந்த உடலின் தாக்கம் அதிகமாகும். முழு உடலும் ஒரு படிகத்தை போல ஒளிரும் போதுதான் அது முழுமையான புத்திசாலித்தனமான உடல் என்று அழைக்கப்படுகிறது. இது ஒன்பதாவது படி நைட் வீரர்களுக்கு மட்டுமே சாத்தியம். அதாவது பெரியவர் ஒரு எட்டாவது படி செயின்ட் நைட்டாகவோ அல்லது ஒன்பதாவது படி நைட் வீரராகவோ இருக்க வேண்டும். வெளி உலகில் இவரை போன்ற ஒருவர் ஒரு பகுதி நைட் ஹாலின் தலைவராக இருப்பார். புத்திசாலித்தனமான உடல் என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமே பாதிக்கும். அதிகபட்சமாக இது தாக்குதல் சக்தியை இரட்டிப்பாக்கும். வீரரின் சக்தி அதிகமாக இருந்தால் புத்திசாலித்தனமான உடல் நீண்ட நேரம் நீடிக்கும். பெரியவர் இருமினார். திடீரென்று அவரது உடலில் இருந்து வெளிப்பட்ட ஒளியை தங்க கவசத்திற்குள் செலுத்தினார். அந்த நொடியில் ஒரு பிரகாசமான ஒளி அலை பரவியது. அந்த ஒளி பரவவே தரையில் இருந்த பழைய முக்கோணக் கற்கள் ஒவ்வொன்றாக பிரகாசித்தன. அதே நேரத்தில் ஒரு அற்புதமான மாயாஜால அலை உருவாகத் தொடங்கியது. ஏ ஹுவா சுவரில் சாய்ந்து இதை பார்த்து கொண்டிருந்தார். அவரது கண்கள் இந்த காட்சியில் மூழ்கின. மூவாயிரம் ஆன்மீக சக்தியின் எல்லையை தாண்டிவிட்டதைப் போன்ற ஒரு விசித்திரமான உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. பிஷ்! அனைத்து பழைய சின்னங்களும் நொடிப்பொழுதில் தீப்பிடித்து எரிந்தன. அந்த சின்னங்களால் உருவான வடிவங்கள் ஒளியின் அலைகளாக மாறி அறை முழுவதும் பிரகாசமாகச் ஜொலித்தன. இந்த நேரத்தில் பதினான்கு வயது சிறுவன் லாங் ஹாஃப் சென்னின் மார்பில் இருந்த புனித ஆன்மீக அடுப்பு வேகமாகச் சுழல்வதை அவன் உணர்ந்தான். அடர்த்தியான வெளிச்சம் அவனது உடலில் உள்ள ஆன்மீக அடுப்பை தூண்டியது. லாங் ஹாஃப் சென்னின் உடல் வழியாகச் சென்று அவனது உடலுக்குள் ஒரு பகுதி சுய சுழற்சிகளை தூண்டியது. இந்த செயல்பாட்டில் எண்ணற்ற தங்க நிற வடிவங்கள் எழுந்து சுழலத் தொடங்கின. அது உள்ளே காற்று இல்லாத ஒரு பெரிய சூறாவளி போலத் தோன்றியது. இந்த பெரிய மற்றும் பயங்கரமான வடிவம் ஒளி மூலக்கூறுகளால் ஆனது. லாங் ஹாஃப் சென் திடீரென்று அவனது உடல் நடுங்குவதை உணர்ந்தான். அவனது உடலில் தீராத ஒளி சக்தி நிரம்பியிருந்தது போலவும் அது சுய சுழற்சிகளை அதிகரிப்பதாகவும் இருந்தது. மா ஒளி வடிவம் ஒரு புள்ளியில் குவியும் போது பறவை சத்தம் போல ஒரு சத்தம் கேட்டது. இதனால் ஒரு தங்க நிற வட்ட ஒளி சுழல் தோன்றியது. அதே நேரத்தில் இந்த சுழலில் இருந்து ஒரு தங்க ஒளி திடீரென்று பெரிதாகி பெரிதாகியது.
பெரிய சக்கரத்தின் நடுவில் அமர்ந்திருந்த லாங் ஹாஃப் சென் இந்த சுழலால் சூழப்பட்டான். ஊனமுற்ற பெரியவரின் குரல் லாங் ஹாஃப் சென்னின் காதுகளை எட்டியது. இப்போது தேர்வு தொடங்கலாம். எண்ணற்ற மாயாஜால மிருகங்களின் ஒளியை உன்னால் உணர முடியும். இந்த ஒளிகளிலிருந்து உனக்கு ஏற்றதாகவும் மிகவும் பொருத்தமானதாகவும் தோன்றும் ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும். உனக்கு மிகவும் நெருக்கமாகத் தோன்றும் ஒன்றை கண்டுபிடிக்க நினைவில் கொள், இல்லையெனில் ஒப்பந்தம் செய்வது சாத்தியமில்லாமல் போய்விடும், மேலும் அதை நம் உலகிற்கு கொண்டு வர முடியாது. ஊனமுற்ற பெரியவர் சொன்ன அனைத்தையும் லாங் ஹாஃப் சென் தெளிவாக கேட்டான். ஆனால் அவன் பதில் சொல்லவில்லை, ஏனென்றால் ஏற்கனவே ஒரு வினோதமான உணர்வு அவனது உடலை நிரப்பியிருந்தது. இந்த தங்க ஒளி வந்ததும் லாங் ஹாஃப் சென் அவனது ஆன்மா ஏற்கனவே வெகு தொலைவில் இருப்பதாகவும் வேறொரு மாய உலகத்திற்குள் நுழைவது போலவும் உணர்ந்தான். இந்த உலகம் எண்ணற்ற ஒளித்துகள்களால் நிரம்பியிருந்தது. இந்த ஒளித்துகள்கள் ஒன்று சேர்ந்து அவனைச் சுற்றியிருந்த ஒரு ஒளித்துகள் சக்கரத்தை உருவாக்கின. அந்த மின்னோட்டம் அவன் இந்த உலகத்தின் மையம் போல தோன்றியது. அந்த ஒளித்துகள்கள் அவனது பார்வையை பின்தொடர்ந்து வந்தன, அவை அவன் கட்டுப்பாட்டில் இருப்பது போல இருந்தன. இருப்பினும் ஒளித்துகள்கள் உண்மையில் மிக அதிகமாகவும் பிரகாசமான நிறத்துடனும் இருந்தன. ஒவ்வொரு துகளுக்கும் வெவ்வேறு ஒளி வீசியது. கால் மணி நேரம், தனக்கு கால் மணி நேரம் மட்டுமே உள்ளது என்பதை அவன் மனதில் உறுதியாக பற்றி கொண்டான். இதற்கு அவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டுமே இருந்தது. அதிக நேரம் யோசித்துக் கொண்டிருக்க விரும்பாமல், நேரத்தை வீணாக்க விரும்பாமல், லாங் ஹாஃப் சென் ஏராளமான ஒளித் துகள்களை சாதாரணமாக பார்த்து அவை ஒவ்வொன்றின் ஒளியையும் வடிகட்டினான். இந்த ஒளியின் சாரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு இணையான இடம் என்பதையும், அதை உருவாக்கும் இந்த ஒளித்துகள்கள் இந்த இணையான இடத்திலிருந்து வரும் மாயாஜால மிருகங்களால் வெளிப்படும் ஒளிக்கதிர்கள் என்பதும் அவனுக்கு தெரியவில்லை. இந்த இடம் பழங்கால பெரும் சக்கரம், துல்லியமாக இந்த இணையான இடத்தை உள்ளடக்கிய ஒரு சக்தி வாய்ந்த இருப்பு. இது நைட் வீரர்களின் புனித மலையின் மையமாகவும் இருந்தது. குளிர், பயம், எதிர்ப்பு, கோபம், எண்ணற்ற உணர்ச்சிகளை அவனால் உணர முடிந்தது. அவை ஒவ்வொன்றும் மனதளவில் அவனை தாக்கத் தொடங்கின. ஆனால் இந்த தாக்குதல்கள் சக்தி வாய்ந்தவை அல்ல. தனது வலிமையான மன உறுதியை நம்பி அவன் தனது புலன் உணர்வு சக்தியை அதிகரித்தான். ஒவ்வொரு நொடியும் பிரிக்கப்படும்போது டஜன் கணக்கான தங்கத் துகள்கள் வடிகட்டப்படுவது போல் தோன்றியது. அவனது அசாதாரண மன வலிமையின் பலன்கள் இப்போது சந்தேகத்திற்கு இடமின்றி வெளிப்பட்டன. அது வேறு யாராக இருந்தாலும் இந்த ஒளியின் பத்தில் ஒரு பகுதியை கூட அவர்களால் ஆராய முடியாமல் போயிருக்கும். நேரம் நிமிடத்திற்கு நிமிடம், வினாடிக்கு வினாடி கடந்தது. லாங் ஹாஃப் சென் மேலும் மேலும் பதட்டமாக உணருவதை தவிர்க்க முடியவில்லை. தன்னிடம் பாசமாக இருந்த ஒளிக்கதிர்கள் மிக குறைவாக இருப்பதையும், இந்த ஒளித்துகள்களில் பெரும்பாலானவை தன்னை பார்த்து பயப்படுவதாகவும் திகிலை வெளிப்படுத்துவதாகவும் அவன் உணர முடிந்தது.
கால் மணி நேரம் விரைவில் முடியப் போகிறது. லாங் ஹாஃப் சென் அவனது கண்களுக்கு முன்னால் உள்ள அனைத்தும் படிப்படியாக மேலும் மேலும் மாயையாகத் தோன்றுவதை உணர முடிந்தது. இல்லை, இல்லை, நான் என் துணையை கண்டுபிடிக்க வேண்டும். லாங் ஹாஃப் சென் விருப்பமில்லாமல் கத்தினான். இந்த நேரத்தில் சுற்றுப்புறத்தை பற்றிய அவனது கருத்து திடீரென்று சற்று தெளிவாகியது. குகைக்குள் பெரியவர் லாங் ஹாவோ செனை கவனித்துக் கொண்டே இருந்தார். கால வரம்பு கால் மணி நேரம் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்டதற்கான காரணம், லாங் ஹாஃப் சென்னின் ஆன்மீக சக்தியால் இதை தாங்கிக் கொள்ள அவனுக்கு உதவியது கால் மணி நேரம் மட்டுமே. இருபது வயதுக்குட்பட்ட இளம் திறமையாளர்கள் மட்டுமே இந்த முறையை பயன்படுத்த முடியும் என்பதற்கான காரணமும் இதுதான். வயது இந்த எண்ணிக்கையை மீறினால் மாயாஜால வரிசை பயனருக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த நேரத்தில் கால் மணி நேரம் கடந்துவிட்டது. ஆனால் லாங் ஹாஃப் சென் வெளியிட்ட தங்க ஒளி இன்னும் மறையவில்லை. அவனது முகம் மிகவும் வெளிரிப்போய் வலியால் பற்களை கடித்துக் கொண்டிருந்தான். என்ன ஒரு அபாரமான மன உறுதி! பெரியவர் ரகசியமாக பிரமித்து போனார். அதிகப்படியான ஆன்மீக சக்தி உறிஞ்சப்பட்டு உடல் இனி அந்த செயல்முறையை தாங்க முடியாமல் போகும்போது அந்த மந்திர சக்கரம் அந்த நபரை திருப்பி அனுப்பும் என்பதை அவர் தெளிவாக அறிந்திருந்தார். அபாரமான மன உறுதி மட்டுமே ஒருவரை அதை நீண்ட நேரம் தாங்கிக் கொள்ளவும் இன்னும் சில கணங்கள் தங்கவும் உதவும். நான் அதை கண்டுபிடித்தேன். லாங் ஹாஃப் சென்னின் கண்களுக்கு முன்னால் இருந்த காட்சி உண்மையற்றதாக மாறியது. அவன் தெளிவற்ற நிலையில் இருந்தான். மேலும் ஒளிச் சக்கரத்தின் திசையை நோக்கி அவனது பார்வையை ஆழ்மனதில் மாற்றினான். பாசமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு தீவிர உணர்வு அவனது ஆன்மாவை முழுமையாக நிரப்பியது. தயக்கமின்றி லாங் ஹாஃப் சென் ஒப்பந்தத்தை தொடங்கினான். ஏ ஹுவா முன்பு அவனுக்கு கொடுத்த முத்திரை இரு ஆன்மாக்களையும் இணைக்க அவனது மன வலிமையை பயன்படுத்தியது. இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டால் அது வெற்றி பெறும். இல்லையெனில் வெற்றி பெற வாய்ப்பில்லை. அது ஒரு வகையான அமைதியான மந்திர ஒப்பந்தம். நேரம் கடந்து கொண்டிருந்ததால் அவனது உற்சாகத்தை காட்ட அவனுக்கு நேரமில்லை. பிரகாசமான ஒளியுடன் இணைப்பு நொடிப்பொழுதில் நிறைவடைந்தது. அவன் மகிழ்ச்சியாலும் அன்பாலும் நிறைந்திருக்க அவனது மூச்சு வேகமாக அதிகரித்தது போல் தோன்றியது. இரு தரப்பினரும் நொடிப்பொழுதில் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டனர். ஒளித்துகள்கள் ஒளிச் சக்கரத்தின் பரந்த பகுதியுடன் சேர்ந்து மறைந்தன. அனைத்தும் மீண்டும் தங்க நிறமாக மாறின. இந்த ஒளிரும் தங்க நிறத்தின் நடுவில் லாங் ஹாஃப் சென் தன்னுடன் இன்னொரு இருப்பு இருப்பதாக உணர்ந்தான். அது பாசத்தால் நிறைந்த ஒரு ஒளி.